வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
கேரளாவைச் சேர்ந்த ரேப் பாடகர் vedan அவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு வந்திருந்தது.
ஆமாம்,
அதை இன்னைக்கு வந்து முன்ஜாமீன் கொடுத்துருக்காரு. இந்த நிகழ்ச்சி, இந்த சர்ச்சையை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது vedan வந்து ஃபார்ம் ஆனார்ல, எல்லா சமூக வலைதளம் முழுக்க vedan பாடல் vedan பாடல் அப்படின்னு ஹிட் ஆகி எல்லாரும் பாராட்டு, ஆமாம் எல்லாரும் பாராட்டி எழுதிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அந்த இவங்கெல்லாம் மற்றவங்களாம் கவனிக்கிறதுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன்.
ரொம்ப பூம் ஆகிட்டாப்புல.
எதேச்சியாக வந்து அவருடைய இது பார்த்தேன், யார் பிரமாதமாக இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு மூணு நாளில் சட்ட சட்ட சட்டன்னு யூடியூப்பு ஃபேஸ் ஃபேஸ்புக்குன்னு
ஆனால் அந்த பாடல்கள்லாம் வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே போட்ட பாடல் தான்.
ஆமாம் அதை எடுத்து திடீர்னு வந்து கெட்ட இதாகும்.
அது திடீர்னு பூம் ஆயிடுச்சு. அது
அதுவும் இல்லாமல் அவர் நடத்துகிற நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து இளைஞர்களால் கொண்டாடப்பட்டது.
ஆ நிகழ்ச்சிகள்
அதாவது சமூக வலைதளங்களில் அவருடைய காணொலிகள்லாம் பரவலாகிறதுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன். பிரமாதமான பாடலாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு அதிர்வலைகளை உண்டு பண்ணக்கூடிய பாடகாக இருந்தார்.
அவர் எழுத்துக்கள் ரொம்ப வலிமையாக இருந்தது.
ஆ வலிமையாக இருந்தது. அது இல்லாமல் ஒரு இசைக்கலைஞன் இசைக்கலைஞன் ஓவியக்கலைஞன் அந்த எல்லா வகையான கலைஞர்களுமே எப்போ அவங்க கொண்டாடப்படுவாங்கன்னா அவர்கள் சமூகம் சார்ந்து என்ன விஷயங்கள் பேசுகிறாங்க பே பேசும்போது தான் கொண்டாடப்படுவாங்க.
சமூக பொறுப்போடு இருக்கும்போது தான் அதை கொண்டாடுவாங்க.
அப்படி வேடனுடைய பாடல்கள் வந்து மிகச்சிறந்த பார்வைகளை சமூகத்தை வந்து கேள்விக்குள்ளாக்கக்கூடிய பாடலாக அவருடைய குரல் இருந்தது. அதனால் எல்லாருமே எல்லாம் கொண்டாடினாங்க. அதை அந்த ஜாதி இந்த ஜாதி அது இல்லாமல் அவர் மலையாளி அப்படின்னால எல்லாரும் பொதுவான ஒரு இசையை ரசித்தாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குப்பா, அதிர்வலைகளாக இருக்குது அப்படின்னு. இளைஞர்கள் மத்தியில் பெரிய அளவில் அவர் கொண்டாடப்படுறாரு.
பிரபலமாகிறார்.
எங்கே போனாலும் வந்து ஒரே கூட்டம் திரளுது. ஒரு Michael Jackson Michael Jackson அளவுக்கு இல்லை, michel jackson மாதிரியான ஒரு இது வந்து உருவாகுது, அவருக்கு ஒரு கவனம் பெறுறாரு அப்படின்னோடனே ஒருத்தன் வந்து வளரும் போதே நாலு பேருக்கு பிடிக்காதில்ல, கூட இருக்க சொந்தக்காரன் சொக்காரனுக்கு பிடிக்காதுங்கிறத கடந்து இவர் பேசுகிற அரசியல் பிடிக்காதவன் இருப்பான்ல, அவங்கெல்லாம் இவரை வந்து குறி வச்சாங்க.
ம் ம் ம்
அதோடைய விளைவு என்னென்னா அதோடைய விளைவு என்னென்னா அவரை வந்து புலி நகம் வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லி, புலி ப புலி பல்லு இருந்தது அப்படின்னு சொல்லி அவரை வந்து இது பண்ணாங்க.
புலி பல்லு கழுத்தில் மாட்டிருந்தாரு. ஏதோ ஒரு வழக்கு.
ஆமாம், ஏதாவது ஒன்றில் முடக்கு முடக்கணும். அது வந்து பிறகு வந்து யாரோ கிஃப்ட்டு கொடுத்தாங்க, அது என்ன ஒரிஜினலாக ஆர்ட் ஆர்டிஃபிஷியலான்னு தெரியாது அப்படின்ட்டு இதாகிட்டாங்க.
ம்
அப்போவுமே என் உள்ளுணர்வு சொல்லிச்சு, ஒருத்தன் இப்படி வளர்றான் அப்படின்னா அவன் கரெக்டாக அவனை வந்து பெண்களை வச்சு வீழ்த்துவாங்க அப்படின்னு யோசித்தேன்.
ம் ம்
கரெக்டாக இப்போ வந்து பெண் தொடர்பான இது, போதைப் பொருள், இப்படி எல்லாத்துக்குள்ளேயுமே கொண்டு வந்து ஆமாம் எல்லாத்தையும் முடக்குவாங்க.
நீங்கள் சொல்கிற எல்லா வழக்கும் போட்டாங்க அவர் மேலே.
அப்படி தான் செய்வாங்க.
ம்
அப்படி அவங்க செய்கிறதுக்கான வாய்ப்பை இந்த கலைஞர்களும் கொடுக்கக்கூடாது.
ம் ம்.
அது மிக முக்கியமானது. அவன் ஏன் அரசியல் ரீதியாக நீங்கள் ஒருத்தவங்களை விமர்சிக்கிறீங்க, அதிகார மையங்களை விமர்சிக்கிறீங்க அப்படின்னா, ஆ ஆ நம்ம பேசுகிறவங்க நாம தான் வந்து கவனமாக இருக்கணும்.
இப்போ நீங்கள் எவ்வளோ சுய கட்டுப்பாட்டோடு ஒழுக்கமாக இருக்கீங்க.
நம்ம இயல்பான ஒரு க ஸ்கூலில் படிக்கும்போது இல்லை கல்லூரி படிக்கும்போது ரோட்டில் நின்று சைட் அடிச்சிருப்பாங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து வளர்வீங்க, வளர்ந்து ஒரு ஆளாகும்போது அப்போ ஏ என் பேரே என் பேரே சொல்கிறீங்க, சின்ன சைட் அடிச்சாரு சொல்லாமா?
பாலா சைட் அடித்தார். சரி, ஓகே.
எல்லா பேரும் சைட் அடித்து கா அந்த காலகட்டத்தை கடந்து தான் வந்திருப்பான்.
ம்.
அதானே இயல்பானது, அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் ஐம்பது வயசுக்கு அப்புறமும் நின்று ரோட்டில் நின்று சைட் அடித்தா அப்படின்னா அது வந்து தவறானது. அது இல்லாமல் நீங்கள் ஒரு வளர்ச்சி அடையும் போது ஒரு ஒரு கவனமாக இருக்கணும்.
ரொம்ப கவனமாக.
அது குறிப்பாக பெண் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பாதி பேர் பெண் சார்ந்த விஷயங்களில் தான் சிக்கி சிதைக்கப்படுறாங்க. அப்படி vedan வந்து அவர் வந்து பழகினார் வச்சார் அப்படின்னு சொல்லி பெண்கள் புகார் கொடுக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், அதை நீதிமன்றம் ரொம்ப அழகாக கேள்வி. நீங்கள் காதலிக்கும் போது சேர்ந்துக்கிடுறீங்க, இது vedan வழக்கு.
ஆமாம் ஆமாம். அதை வந்து நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறீங்க அப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இது vedan வழக்குக்கு மட்டும் பொருந்தாது.
ம்.
இந்த வ நீதிமன்றத்துடைய கருத்து அனைவ அனைத்து வழக்குகளுக்குமே பொருந்தும்.
ம்.
பார்த்தீங்கன்னா காதலிக்கும் போது நான் சீமானு கூட பொருந்தும், சீமான் அவர்கள் கூட பொருந்தும்.
ம். கண்டிப்பாக.
நீங்கள் வந்து காதலிக்கும் போது நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு வந்து விருப்பத்தின் பேரில் சேர்ந்து வாழ்கிறீங்க, அது திருமணம் நடக்கலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற நம்பிக்கையில் கூட நீங்கள் சேர்ந்துக்கலாம். ஏதோ ஒரு காரணம் ரெண்டு பேரும் பரஸ்பர விருப்பத்தின் பேரில் சேர்றீங்க.
ஏதோ ஒரு காரணம்.
பின்னாடி உங்களுக்கு வந்து மனஸ்தாபங்கள் வருது. அப்படிங்கும்போது ஒரு உறவு எந்த நொடியிலையும் உடையலாங்க.
ம்.
திருமணம் இவ்வளோ எல்லா அக்னி கொண்டா வளர்த்து பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து அரேஞ்ச் மேரேஜ் பார்த்து வச்சு கல்யாணம் பண்ண திருமணமே மூணு மாதத்தில் வந்து ப பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒத்து வரலன்னா டிவோர்ஸ் பண்ணுறாங்க.
பிடிக்கல.
அவங்க சேர்ந்து வாழ்ந்துருப்பாங்க, ஆனால் ஒத்து வரலன்னு டிவோர்ஸ்க்கு போயிடுறாங்கல்ல. அப்படிங்கும்போது காதலில் மட்டும் அப்படி நடக்காதா? காதல் ஒரு பிள்ளை இப்போ நல்ல பிள்ளை அப்படின்னு நினச்சி பழகுறான், இல்லை அந்த பையன் நல்ல பையன் நினச்சி பழகுறாங்க. அந்த பையன் தப்பான பையனாக இருக்கான்னா கட் பண்ணிவிட்டு எஸ்கேப் ஆகிறது தான் புத்திசாலித்தனம்.
ம்.
இல்லை வந்து காதலிச்சிட்டாங்கனால கட்டி இதை வச்சு அவங்க கூட வாழ்ந்து வாழ்க்கையை தொலைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி பையனுக்கும் பொருந்தும்.
ம்.
பொண்ணு தப்பான பொண்ணு அப்படின்னா வேணான்னு சொல்லிட்டு போகிறதுல இதாக இருக்கும். இப்போ அப்படி அவங்க சேர்ந்து இருந்த இதை வச்சு பயன்படுத்தி சோத்துக்கு சிங்கி அடிக்கிற பயலாக இருந்தால் எந்த பெண்களும் வந்து இது பண்ண போகிறதுக்கு இல்லை.
கண்டிப்பாக.
அவன் வளர்ந்து ஒரு ஆளாக வந்து ஃபார்ம் ஆனால் ஓ பெரிய ஆள் ஆகிட்டாப் இல்லையா, ஓகே, அப்போ அப்போ தான் வந்து அந்த பேர் எப்படி நீ என்னை விட்டுட்டு பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிங்கிற டேமேஜ் பண்ணுறதுக்கான இது அந்த இது இப்போ புகார் கொடுக்கறதுக்கு வருது. இது வந்து ஆண் மட்டும் இல்லை, பெண்களுக்கும் வந்து இந்த சிக்கல் வருது.
ம். ம்.
பெண்களை வந்து பிரிஞ்சு அந்த பிள்ளை வேறு திருமணத்தோடு வாழும்போது அந்த இந்த பையன் வந்து ஃபோட்டோவை ஃபோட்டோவை வெளியிடுறது, இணையத்தில் வெளியிடுறது, இவன் புகார் கொடுக்க முடியாது.
இவன் டார்ச்சர் பண்ணுறான். ம்.
அதனால் இவன் அதை வ- பழி வாங்குறதுக்காக ஃபோட்டோ பல அப்பா எடுத்த புகைப்படங்களை அனுப்புறது இதெல்லாம் பண்ணி இப்படி பண்ணு இப்படி இது ஒரு பிரச்சனை, சிக்கல் இது. இப்போ நீதிமன்றம் பிடிச்சா நீங்கள் ப பழகுன காதலித்த காலத்தில் உறவு வச்சுக்கிட்டதோ இப்போ வந்து அது வந்து அந்த பாலியல் புகாருக்குள்ளே வராது அப்படிங்கிறத நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம்.
சரியான கருத்து. ஏன்னா நீங்கள் வந்து அப்போ விரும்பி தான் சேர்ந்து தான் வாழ்கிறீங்க, சேர்ந்து தான் ப பகிர்ந்துக்கிறீங்க.
விருப்பப்படும் போது ஒரு முடிவும், விருப்பப்படாத போது வேறு முடிவும் எடுக்கிறது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது அதுக்கு நீங்கள் வந்து இது பண்ணுறது இது பல மீட்டுகளுக்கு பொருந்தும்.
ம். ம்.
நீ திரைத்துறை சார்ந்ததோ திரைத்துறை சாராததோ பல மீட்டுகளுக்கும் இது பொருந்தக்கூடியது.
கண்டிப்பாக.
அன்றைய தேதிக்கு வந்து உங்களுக்கு பிடித்திருந்தது, அதனால் நீங்கள் அக்செப்டபுளாக இருந்தீங்க, இன்றைக்கி பிடிக்கல, அதனால் அதை வந்து பாலியல் என்னை வந்து பலாத்காரம் செஞ்சார், வன்புணர்வு செஞ்சார்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அப்படிங்கும் அதை அதை வந்து vedan விஷயத்தில் நடந்திருக்குன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ இது வந்து நம்ம பொதுவாக வந்து வேடன்கிறவர் ஒரு நல்ல கலைஞர்.
இந்த வேடனை இவங்க எதிர்க்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
ஆ வேடனை எதிர்ப்பதற்கு மிக முக்கிய காரணம் வந்து vedan பேசும் அரசியல்.
ம். ம்.
vedan யாருக்காக அரசியல் பேசுகிறார், என்ன வார்த்தைகளை சொல்கிறார், என்ன குரல், அவருடைய இசை குரல் வந்து எதை பேசுகிறது, ஏன் வந்து மலையாள அந்த இளைஞர்கள்ட்ட மட்டுமல்லாது அவர் வந்து பரவலாக தமிழர்கள் உட்பட எல்லா தரப்புக்கிட்டையும் போய் சேர்ந்தது காரணம் என்னன்னா அவர் பேசின அரசியல்.
ம். mamooty வரைக்கும் பிடிச்சிருக்குதுன்றாங்க அவரை.
ஆ எல்லாருக்குமே எல்லாருமே எல்லாருமே கொண்டாடுறாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அந்த அரசியலில் பிடிக்காத ஆள்கள் இருப்பாங்கள்ல. இப்போ அவர் பேசுகிற அரசியல் பாடலில் இருக்கிற வரிகள் பிடிக்காத கூட்டம் இருக்கும்ல, அது வந்து கேரளாவில் வழக்கமான இந்துத்துவ ஆதரவு இந்துத்துவ ஆட்கள்.
ஒரு குரூப். அது அவருடைய காணொலியில அவர் பதிவு செஞ்சுருக்காரு. இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி அச்சுறுத்தல் தான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம் இல்லை, அது வரதானே செய்யும்.
ம்.
இவர் வந்து எதிர்க்கிற அரசியல் இந்துத்துவாவுக்கு வந்து சிக்கலை கொடுக்குது, அது இளைஞர்கள்ட்ட பெரிய அளவில் வந்து போய் சேருது.
ம்.
அப்படிங்கும்போது அவர்கள் வந்து எரிச்சல் இருக்க தான் செய்வாங்க. அந்த எரிச்சலினுடைய வெளிப்பாடு பல்வகையிலையும் அவரை வந்து முடக்கிறதுக்கான வேலையை செய்வாங்க. ஆனால் வந்து அங்கே வந்து இடதுசாரி அரசு இருக்குது. ஒருவேளை சங்கி அரசாக இருந்தால் அவர் வந்து உடனடியாக முடக்கிருக்கலாம். இடதுசாரிகள் கூட வந்து யாரை எப்போ வளர விடுவாங்க, எப்போ முடக்கணும்னு தெரியாதுல்ல.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி நுணுக்கமான அரசியல் இருக்கும்ல. இடதுசாரிகளுக்குள்ளேயுமே சாதிய மனநிலை கொண்டவர்கள் இருப்பாங்கல்ல, இவர் வளரணுமா வளரக்கூடாதா அப்படின்னு பார்ப்பாங்கல்ல.
இருக்கும்.
அது எல்லாத்தையும் கடந்து vedan அவர்கள் வந்து இந்த இதுலேருந்து வெளியே வர வேண்டியதுங்கிறது அவசியம். அதே சமயம் பொறுப்பும் அவசியம், பொறுப்பும் அவசியமானது.
இன்னும் பொறுப்பு இருக்கும்.
இந்த மாதிரியான இசைக்கலைஞர்கள், பொதுவான கலைஞர்கள் எல்லாருக்குமே, பொது தளத்தில் அரசியல் வைக்கக்கூடிய எல்லாருக்குமே பொறுப்பும் அவசியமானது.
இந்த இந்துத்துவாக்கள் வந்து எதிர்க்கிறாங்கன்னு சொல்லும் போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது.
ஆ
கேரளாவில் வந்து ஜாஸ்மின் ஜாஃபர் அப்படின்ற ஒரு big boss பிரபலம் ஒருத்தர் வந்து ஒரு கோவிலில் போயிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
சர்ச்சையை பார்த்துருப்பீங்க அதை வந்து.
அது வந்து அதிர்ச்சியாக இருக்குது.
ம்.
ஏன்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையாடா இவ்வளோ மடப்பயலுகளாக இருப்பீங்க நீங்கள்?
இருபத்தஞ்சில். ம்.
அவங்க தான் அவங்க ஒரு வேறு மதத்தை சேர்ந்தவங்க யாராவது போகிற இப்போ என்ன ஒரு குளத்துல காலை வச்சுட்டா வந்து குளம் தீட்டுப்பட்டுமா?
ம்.
இது வந்து எவ்வளோ ஒரு ஆர்டிகல் ஃபிஃப்டீனுக்கு இதானதுங்க, எவ்வளோ மோசமான ஒரு இது.
ம்.
இதை வந்து
இது ஒரு விதமான வன்கொடுமை தானே அது?
நிச்சயமாக வன்கொடுமை தான் இது. இதை செஞ்சது வந்து யார், யாரின் பேரில் செஞ்சாங்க, இல்லை அங்கே உள்ள கோவில் நிர்வாகம் செஞ்சுன்னா அவர்கள் அத்தனை பேர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம்.
எவ்வளோ ஒரு ஐக்கியத்தானே நீங்கள்? ஆ இப்போ அந்த கோயிலில் இப்போ நான்லாம் வந்து சிவ வழிபாட்டை கொண்டவன்.
ம்.
நான் வந்து சர்ச்சுக்கு போவேன், மசூதிக்கு போயிருக்கேன்.
ம்.
மசூதிக்கு ஒரு தடவைலாம் வந்து எப்படி வந்து தொழுகை பண்ணுறது அப்படின்னு நான் கேட்டிருந்தேன்.
ம்.
ஒரு நண்பர் என்னை கூப்பிட்டு போனார். ம மவுண்ட் ரோட்டில் இருக்கிற அந்த மசூதி, பெரிய மசூதி இருக்குல்ல, அந்த மசூதி கூப்பிட்டு போனார்.
போயிருக்கீங்க. ம்.
என்ன அந்த நண்பரோடு சேர்ந்து நான் தொழுகை செஞ்சுருக்கேன்.
அங்கே யாரும் எதிர்க்கல உங்களை?
ஒருத்தருமே ஒன்றும் சொல்லலையே. ஏ அவங்க யாருமே யாருமே யாரும் போட்டல. எல்லா மதத்தைகளையும் எல்லாரும் எல்லாரும் வாங்கன்னு தான் கூப்பிட்டாங்க. அவங்க மதத்துக்கு வழிபாடு, தன்னோட இறை வழிபாட்டு மற்றவங்களுக்கு போய் சேர்றதை தான் விரும்புகிறாங்க.
அவங்களுக்கு அது ஒரு பெருமை தானே.
பெருமை தானே. இந்துத்துவ இந்து மதத்தில் அல்லது இந்து மதம்னு சொல்லப்படுறதுல தான் மட்டும்தான் வந்து ஏன் கோயிலுக்கு வராத, அந்த கோயிலுக்கு வராத அப்படின்ட்டு.
ம். ம்.
ஏன்னா இந்த மேல்பாதி இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் வந்தப்போவே நம்ம சாமியை கும்பிட வர்றாங்க, அது மகிழ்ச்சி தானே.
எவ்வளோ பெருமை இல்லை அது.
கும்பிட வர்றவங்கள வரவங்க அவன் வந்து அந்த கோவில் நிர்வாகத்தில் அவன் பொறுப்பேற்கணும் அப்படின்னா தான் அது தவறு.
ம்.
யாருனாலும் நம்ம சாமியை கும்பிடட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். அவ அவங்களுக்கு இறையருள் வந்து அந்த இதை கொடுக்குதுன்னா, ஆசீர்வாதத்தை கொடுக்குதுன்னா,
இல்லை அவங்க வந்து அந்த சாமி நான் அருள் தர மாட்டேன்னு சொல்லிடுமா?
ஆமாம், அப்படிலாம் இல்லைல்ல, அது செய்யட்டும் தானே. அதனால் நான் எல்லா ம எங்கள் அப்பா சிறு வயதிலேருந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது வந்து எம்மதமும் சம்மதம் அப்படின்னு அவர் சொல்லிக் கொடுப்பார்.
ம். ம்.
எல்லா மதங்களையும் எல்லாரையும் எல்லாரிடமும் அன்பு பாராட்டணும், எல்லாரையும் மதிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. இந்த வேற்றுமை இது இல்லை. இது எனக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இவ்வளோத்துக்கு அவங்க ஒரு பிரபலமானவங்க.
அவங்க திரும்பவும் வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவும் பதிவு செஞ்சுருக்காங்க.
திரும்ப ஆ
இருந்தாலும் அந்த இந்து முறைப்படி ஒரு சில சடங்குகளும் அந்த கோவிலில் அதை செஞ்சுருக்காங்கன்றது பதிவு பண்ணியிருக்காங்க.
இல்லை, அது அதுதான் ரொம்ப அயோக்கியத்தனமானது. எதுக்கு அப்படி ஒரு சடங்கு செய்யணும்னு கேட்குறேன்.
ம்.
இப்போ மேற்று மதத்தை சேர்ந்தவங்க தண்ணியில் கால் வச்சுட்டா வந்து தீட்டு போட்டணும்னா, வேற்று மதத்துக்காரங்க கொடுக்குற வந்து பொருள், கோவிலுக்கு வந்து வர்ற பொருள் அத்தனையுமே வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் கொடுக்குறதுல தான் வருதா? சாமிக்கு பண்ணுற ஒரு சந்தனத்தை தயாரிக்கிறவன் வந்து இந்து கைப்பட்டு இந்து கைப்பட்டு மட்டும் தான் பண்ணுறா? விவசாயி சோறு திங்குறோம்ல, அறுக்கிற விவசாயிகள் அது வந்து எல்லாருமே வந்து இந்துக்கள் தானா?
ம்.
என்ன ஒரு இது? இப்போ அது குளத்துல கால் நினச்சிட்டா என்ன ஆயிரப்போகுது? அது எப்படி நீங்கள் வந்து அதுக்கு வந்து இப்படி ஒரு பூஜை பண்ணி அதை தீட்டு கழிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் இப்படி நடக்கிறது அதிர்ச்சியாக மட்டும் இல்லை, இது வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. செய்த ஆட்கள் அத்தனை பேர் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படணும். நம்ம இப்போ கிறிஸ்தவத்துக்கு போகிறோம், சர்ச்சைக்கு போகிறோம், எவ்வளோ பேர் போகிறாங்க இந்துக்கள், எவ்வளோ இந்துக்கள் போகிறாங்க சர்ச்சைக்கு?
வேணான்னு சொல்கிறதில்ல.
யாரும் வந்து இது பண்ணுறதே இல்லையே. போகிறாங்க, மேரி மாதா ஜேச ஏசுன்னு கும்பிட்டு வர்றாங்க. அதே மாதிரி மசூதிக்கு போகிறாங்க. மசூதி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து மசூதி வாசலில் போய் நிற்கிறாங்க. வரிசையில் நீங்கள் போய் பாருங்கள், ஏதாவது மசூதிகளில் வெள்ளிக்கிழமைகளில் பெரியவங்க வந்து அவங்க வந்து அந்த ஓதிட்டு போவாங்க. குழந்தைகள் எல்லாம் நிற்கிறவங்கலாம் இப்போ எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அது நான் சரியாகுது இல்லைங்கிறதெல்லாம் அது நமக்கு அவசியம் இல்லை. அது அந்த நம்பிக்கையோடு போகிறாங்கல்ல, இதுதானே பண்பு. இப்போ அவங்க வந்து வந்துட்டாங்க, இது பண்ணியிருக்காங்க. அந்த கோலில் அந்த குளத்தில் கால் வச்சுட்டா அதனால் வந்து என்ன தண்ணி வந்து கோச்சிக்கிட்டுதா? மிக மோசமான அரசியல். அப்போ கேரளாவில் இடதுசாரிகள் எந்த அளவுக்கு வளராங்க. நம்ம கேரளாவுக்கு வந்து மலையாள சேட்டன்மார்களை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் வந்து ஒரு நல்ல பல விஷயங்களில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அதில் சங்கிகள் இப்படி ஊடுருவி இந்த மாதிரியான கேவலத்தையும் அங்கே நிறைவேற்றுறாங்கிறது வருத்தமானது, கண்டனத்துக்குரியது.
ம்.
உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
மீண்டும் நிகழ்வு சந்திப்போம்ண்ணா.
நன்றி.
நன்றி.